கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் மார்த்தாளின் விசுவாசத்தை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம், இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருள்வார் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அவருடைய சகோதரன் லாசரு மரித்து நான்கு நாளாயிருத்து கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்ட பிறகு இயேசு கிறிஸ்து அங்கே வருகிறார். ஆனால் இந்த மார்த்தாள் இருக்கிற அவருடைய வீட்டிற்கு இயேசு கிறிஸ்து நிற்கிற இடத்திற்கு ரெண்டு மைல் தூரம் இருந்தது. ஆனாலும் அவள் என்ன சொல்லுகிறார்? அங்கே கடந்து செல்கிறார். அங்கே கடந்து சென்று அவள் இயேசுவை பார்த்த உடனே அவர் தேவனுடைய வல்லமையை பெற்றவர் என்றும் தேவன் அவருடைய சத்தத்திற்கு செவி சாய்ப்பார் என்றும் அப்படிப்பட்ட ஒரு விசேஷத்த வெளிப்பாடு அவளுக்கு காணப்பட்டது. அவருடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்திருக்கப்பட்டபடினால் அவள் இந்த வசனத்தில் என்ன சொல்றார் பாருங்களே, யோவான் பதினொன்று இருபத்தி ரெண்டு, இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருள்வார் என்று அறிந்திருக்கிறேன். அப்போ அவ அந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே, அவளை சொன்ன உடனேயே அங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? அவளை பார்த்து, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று சொல்லி. ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட விசுவாச நம்பிக்கை நமக்கு வேணுங்க. இதே இதை பார்த்தீர்கள் என்று சொன்னார், அவள் தேவனுடைய வல்லமையிலும் பரிசுத்தாவியினோட அபிஷேகத்திலும் கிறிஸ்துவின் வல்லமையும் அவள் விசுவாசிக்கிறவளாய் இருந்தபடினால் இன்றைக்கு புதிய உடன்படிக்கை ரத்தத்தினால் மீட்கப்பட்ட நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாம் பிதாவினிடத்தில் இதை கேட்டுக்கொள்கிறோமோ அதை பிதா நமக்கு செய்ய சித்தமுள்ளவராய் காணப்படுகிறார். ஏனென்றால் கிறிஸ்து இயேசு நமக்காக அவருடைய வலது பாரிசத்தில் பரிந்து பேசிக் கொண்டே இருக்கிறார். எப்படி மரியாள் மார்த்தாள் சொன்ன உடனே உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று சொன்னாரோ அதே அதிகாரம் தேவன் எதை செய்கிறாரோ அதை தான் பிதாவும் செய்வார். பிதா செய்கிறது இயேசு செய்கிறார். இவர்கள் இருவரும் செய்கிறது பூமியில் நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்திருந்தால் உடனே அந்த மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பின அந்த பலத்த சத்துவத்தின் வல்லமை நம்முடைய கண்கள் நம்முடைய வாழ்க்கையில் எந்த பகுதியாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கைவிடாமல் நீங்கள் இப்படிப்பட்ட உறுதியான நம்பிக்கையோடு பேசுவீர்கள் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து முதல் முதல் கானா ஒரு கல்யாணத்துல செய்த அதே அற்புதமும் இதே போலதான் மரியாள் சொல்லுகிறார், அவ என் மகனிடத்துல போய் நீங்கள் சொல்லுங்கள், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யுங்கள் என்று. இயேசு கிறிஸ்து அங்க என்ன சொல்லுகிறார்? தேவனுடைய வேலை வரவில்லை என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் பிதாவின் சித்தத்தையும் கிறிஸ்துவின் சித்தத்தையும் நீங்க தேவனுடைய வல்லமையும் அறிந்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெபத்தில் கேட்கிறது காரியங்கள் உறுதியா நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்பதான் நீங்க வந்து ஜெபிக்க தொடங்கும் பொழுதே அந்த வல்லமை உங்கள் நிரப்புகிறதை அறிவீர்கள். இன்றைக்கு மார்த்தாளை போல இப்படிப்பட்ட விசுவாசம் உள்ள வார்த்தைகளை அறிக்கையிடுகிறால் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவை நோக்கி மன்றாடுகிறவர்கள் மட்டுமல்லாமல் நீங்கள் பிதாவின் சித்தத்தையும் இயேசு சித்தத்தையும் தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடிய பிரகாசமுள்ள மனக்கண்களை கர்த்தர் உங்களுக்கு தரும்படி நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். பவுல் அதுதான் சொல்றார், உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்கள் கொடுக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்தை சொல்றார். அப்படிப்பட்ட கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறந்திருந்தால் மரித்தோரை உயிரோடு எழுப்பின அந்த கிறிஸ்துவின் வல்லமை இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வியாதியில, போராட்டத்துல, குடும்ப வாழ்க்கையில, சமாதான குறைவில, எந்த பகுதியில இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் காண்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் கேட்டுக்கொள்வது உடனே உங்களுக்கு பெற்றுக்கொள்வீங்க. நீங்க ஜெபிக்க தொடங்குறதுக்கும் நீங்க பலு வந்து விடுங்க. இந்த வசனம் இன்றைக்கு உங்களை உற்சாகப்படுத்திட்டு மார்த்தாளை போல விசுவாசமுள்ள வார்த்தைகளை அறிக்கிடுங்கள், நம்பிக்கையுள்ள வார்த்தைகளை பேசுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாலே ரட்சிக்கட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen, amen, amen.